ஏற்பாடு செய்துள்ளது. பீகார் வெற்றியில் பெற்ற எழுச்சியுடன் இந்த கூட்டத்தை இன்று நடத்தவிருக்கிறோம். இளைஞர்கள், குறிப்பாக தமிழகத்தில் ஒரு கோடி இளைஞர்கள் வாக்களிக்க இருக்கிறார்கள். பதினெட்டு வயது முதல் இருபத்தைந்து வயது வரை இருக்கக்கூடிய இளைஞர்கள், முதல் தலைமுறை வாக்காளர்கள் அறுபத்தி நான்கு லட்சம் பேர் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளுக்கு ஆதரவளித்து இங்கே தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் ஒரு பலனாக, அதன் ஒரு பகுதியாக இளைஞர்களை போய் சேர்வதற்கு பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறோம். குறிப்பாக இரண்டு விஷயங்கள், போதை மற்றும் கஞ்சா ஒழிப்பை ஒழிப்பதற்கு முதல் கட்டமாக நான்கு ஊர்களில் மிகப்பெரிய மாரத்தான் போட்டிகளை நடத்தி இளைஞர்களுக்கு ஊக்கம் அளித்து வந்திருக்கிறோம். தொடர்ந்து பல ஊர்களில் மாரத்தான் போட்டிகளையும் பாரதிய ஜனதா கட்சி இளைஞரணி சார்பாக நடத்தவிருக்கிறோம். இன்னொன்று, வேலை வாய்ப்பு முகாம்களை, அதாவது இது அரசியல் கட்சியின் பணி இல்லை என்றால் கூட இங்கே வேலை வாய்ப்பு மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பதை அறிந்து முதல் கட்டமாக கிருஷ்ணகிரியில் ஆயிரம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கும் முகாமை ஆரம்பித்து வைத்தோம். அதில் கிட்டத்தட்ட அறுநூறு பெண்களுக்கு மேல் தற்போது வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இதே போன்று அனைத்து மாவட்டங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி இளைஞரணி சார்பாக வேலை வாய்ப்பு முகாம்களை நடத்தி ஆயிரக்கணக்கான வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்குவதை எங்களுடைய கடமையாக எடுத்து தற்போது நடத்தி கொண்டிருக்கிறோம். இது மட்டுமில்லாமல் கட்டமைப்பு பணிகள், பாரதிய ஜனதா கட்சி இளைஞரணியில் கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரம் இளைஞர்களுக்கு பதவி வழங்க இருக்கிறோம். இவர்கள் அனைவரும் குறைந்தபட்சம் இருபது புதிய இளைஞர்களை கட்சியில் இணைக்க வேண்டும் என்ற கொள்கையுடன் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் புதிய இளைஞர்களை முதல் தலைமுறை வாக்காளர்களை பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர்களாக சேர்த்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அறுபத்தெட்டாயிரம் பூத்துகளிலும் ஒவ்வொரு பூத்திற்கும் பத்து இளைஞர்களை உருவாக்குவதே தேர்தல் வரை எங்களுடைய இலக்காக கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி இங்கே அமைவதற்கு பாரதிய ஜனதா கட்சி இளைஞர்களின் பங்கு மிக முக்கியதான இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழகத்தில் வர வேண்டிய கம்பெனிகளை வந்து அண்டை மாநிலம் தமிழகத்தின் நிலைப்பாடு பாஜக.
அதாவது இந்த கூகுள் கம்பெனி சுந்தர் பிச்சை தமிழர் அப்படின்னு பெருமையா சொல்லிட்டு இருக்கோம். ஆனா ஒரு லட்சம் கோடி மதிப்புள்ள டேட்டா சென்டர் தமிழகத்திற்கு வராமல் இன்று விசாகப்பட்டினத்திற்கு சென்றிருக்கின்றது. அதே போன்ற இந்த காலனி உற்பத்தி தொழிற்சாலை தமிழகத்தில் அமைப்போம் அப்படின்னு மெமரண்டம்லாம் போட்டிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஆந்திர பிரதேஷ்ல அதை ஐந்து ஏக்கர் ஏற்கனவே நிலம் ஒதுக்கி அந்த தொழிற்சாலை ஆந்திராவுக்கு செல்வதை நாம் பார்க்கிறோம். இதே போன்று முதலீடுகளை பெறுவதிலும் தமிழகம் ஐந்தாவது இடத்தில் தான் இருக்கின்றது இந்தியாவில். கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு முதலீடு குறைவாக இருக்கின்றது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு நாடுகளுக்கு முதலீடு முதலீடு ஈர்க்க சென்றேன் என்று துபாய்க்கு சென்றார், ஸ்பெயினுக்கு சென்றார், ஜப்பானுக்கு சென்றார். ஆனால் அவர் சென்ற சுற்றுலாவிலிருந்து எந்த ஒரு முதலீடும் வரவில்லை என்பது நமக்கு வெள்ளை அறிக்கையாக தெரிகின்றது. ஆகவே முதலீடுகளை ஈர்ப்பதில் மு க ஸ்டாலின் அவர்களுடைய அரசாங்கம் படுதோல்வி அடைந்துவிட்டது என்பது எங்களுடைய கருத்து. நிச்சயமாக அடுத்த வருடம் எங்களுடைய ஆட்சி வந்தவுடன் நம்மிடமிருந்து செல்லப்பட்ட முதலீடுகளும் புதிய முதலீடுகளும் ஈர்ப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் எங்கள் அரசாங்கம் எடுக்கும்.
தமிழ்நாட்டில் இந்த கஞ்சா போதைப் பொருள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால தான் பாலியல் பலாத்காரங்கள் அதிகரிச்சு அப்படின்னு பல கட்சிகள் வந்து குற்றச்சாட்டு வச்சு.
பாலியல் பலாத்காரம் மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய இந்த ஆக்சிடென்ட்ஸ் சொல்லக்கூடிய விபத்துகள், இந்தியாவிலே அதிக விபத்துகள் நடக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கின்றது. இரண்டு நாட்களுக்கு முன்பு பார்த்தோம், பெற்ற தாயே தன்னுடைய மகனை போதை பழக்கத்திற்கு அடிமையானதால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்று சென்னையில் அடித்துக் கொண்டிருக்கிறார். இது போன்று பெற்ற தாய் பிள்ளைகளை கொல்வது, பிள்ளைகள் பெற்றோர்களை கொல்வது, ஆஹ் அண்ணன் தங்கைகளை கொல்வது, தங்கை அண்ணனை கொல்வது, இது போன்ற மிக மோசமான ஒரு சூழ்நிலையை நோக்கி நம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாராய கலாச்சாரமும் கஞ்சா கலாச்சாரமும் நம்மை எடுத்து சென்று கொண்டிருக்கின்றது. கஞ்சா புழக்கம் தமிழகம் முழுக்க குக்கிராமங்கள் வரை தலைவிரித்து ஆடுகிறது. இது ஆளும் கட்சியினர் துணை இல்லாமல் நடப்பதற்கான வாய்ப்பே இல்லை. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நிலைமை எப்படி இருந்தது, இன்று எப்படி நிலைமை இருக்கின்றது என்பது காவல்துறை உயர் அதிகாரிகளை தனிப்பட்ட முறையில் பேசும்போது மிகுந்த கவலையை சொல்லி வருகிறார்கள். ஆகவே கஞ்சா புழக்கம் தலைவிரித்து ஆடுவதற்கு இங்கே இருக்கக்கூடிய ஆளும் கட்சி தான் முழு பொறுப்பு என்பதை நாம் பகிரங்கமாக தெரிவித்துக் கொள்கிறோம். இதிலிருந்து மீள்வதற்கு இந்த ஆட்சி மாற்றம் என்பது மிக நிச்சயமாக தேவை என்பதும் நாம் வலியுறுத்தி வருகிறோம். அதற்காக இளைஞர்களே தற்போது கையில் எடுத்து இந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்கு தயாராகி இருக்கிறார்கள்.
அந்த எஸ்ஐஆர் வந்து வாக்குரிமை, அவருடைய வாக்குரிமை பாதிக்கப்படுதுன்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதும் தவெக ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய கருத்து?
பீகார்ல அறுபத்தைந்து லட்சம் வாக்குகள் பறிக்கப்பட்டது அப்படின்னு நடிகர் விஜய் சொல்றார். ஆனா அதுல இருபத்தி ரெண்டு லட்சம் இறந்தவர்களுடைய பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கின்றன. ஒன்பது லட்சம் டூப்ளிகேட்ஸ், அதாவது ஒருவருக்கு இரண்டு வாக்குகள் இருப்பதில் ஒன்பது லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கின்றன. மீதி இருபது லட்சம் பேர் எங்கே இருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை என்பதால் நீக்கப்பட்டிருக்கின்றது. பீகார்ல அந்த அறுபத்தைந்து லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டதுன்னு சொன்னவர்கள வெறும் அறுபத்தி ஐந்து பேர் கூட பொதுவெளியில வந்து எங்கள் வாக்குகள் நீக்கப்பட்டது அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் கூட கொடுக்கல. தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையின்படி இறுதி வாக்காளர் பட்டியலாக ஏழு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிலிருந்து ஒரு கம்ப்ளைண்ட் கூட வரலன்னு சொல்றாங்க. அதாவது தமிழகத்திலும் இந்த எஸ்ஐஆர் சீர்திருத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது அனைத்து கட்சிகளினுடைய பிஎல்ஏ டூக்கள், அதாவது பாக முகவர்கள், பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் சொல்லக்கூடியவர்கள், கட்சியில அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டவர்கள், இவர்கள் எல்லாரும் களத்தில் சென்று இந்த எஸ்ஐஆர் படிவங்களை பூர்த்தி செய்வதற்கு உதவி செய்கிறார்கள். அதே போல பீகார்லயும் அனைத்து கட்சியை சேர்ந்தவர்களும், காங்கிரஸ் கட்சி, பிஜேபி, ஆர்ஜேடி, ஜேடியு, எல்ஜேபி, இது போன்ற அனைத்து கட்சியினரும் இதே போன்று களத்தில் தேர்தல் பணி பிஎல்ஓக்களிடம் ஒருங்கிணைந்து இந்த எஸ்ஐஆர் படிவங்களை பூர்த்தி செய்வதற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்தார்கள். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பிஎல்ஏ டூ கூட, ஒரு பாக முகவர் கூட பொதுவெளியிலோ இல்ல ஊடகத்தின் முன்பு வந்தோ நான் இருக்கக்கூடிய பூத்துல, நான் இருக்கக்கூடிய கிளையில இந்த வாக்காளர் பெயர் விடுபட்டிருக்கு அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் கூட அங்க சொல்லல. அதனால இது முழுக்க முழுக்க பொய் பிரச்சாரம். கருணாநிதி அவர்களே இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார், தேர்தலுக்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பு. இந்த வாக்காளர் பட்டியலை தூய்மைப்படுத்த வேண்டியது அவசியம், இறந்தவர்களை நீக்க வேண்டும், டூப்ளிகேட் அதாவது இரு வாக்குகளை வைத்திருக்கிறவர்கள் பெயரை நீக்க வேண்டும், வாக்களிக்க இல்லாதவர்களை அவர்கள் பெயரையும் நீக்க வேண்டும் அப்படின்னு ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காரு. அப்போ கருணாநிதி அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை தான் தேர்தல் ஆணையம் இப்ப செஞ்சிட்டு இருக்கு. இது புதுசா செய்வதில்லை. சுதந்திர இந்தியாவுல பதிமூன்றாவது முறையாக இந்த சீர்திருத்தமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்ப தமிழ்நாட்டில திமுக ஆளும் கட்சியாக இருக்கின்றார்கள். பிஎல்ஓக்கள் முழுக்க முழுக்க திமுக அரசால் நியமிக்கப்பட்டவை. ஏதேனும் தவறு நடந்தால், ஏதேனும் குளறுபடி நடந்தால் அவர்கள் பொது வெளியில் வந்து எங்கே தவறு நடந்திருக்கிறது, எங்கே குளறுபடி நடந்திருக்கிறது என்பதை சொல்ல வேண்டுமே தவிர பொத்தாம் பொதுவாக இந்த நடவடிக்கை என்பது வாக்காளர்களை நீக்குவதற்கு என்ற பொய் பிரச்சாரத்தை மக்களிடத்தில் சொல்லக்கூடாது. அது நிச்சயமாக மக்களிடத்தில் குட்டு வெளிப்பட்டுவிடும். மக்களிடம் இவர்கள் பொய்கள் அம்பலப்பட்டு நிற்கும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். ஒரு மாசம்தான், ஏற்கனவே பதினான்கு நாட்கள் ஆகிவிட்டது. அடுத்த பதினாறு நாட்களில் இந்த படிவம் பூர்த்தி செய்யப்பட்டு அடுத்த ஒரு மாதத்தில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். அப்போது இவர்களுக்கு ஏதேனும் குறைகள் இருந்தால் அந்த பாக முகவர்கள் மூலமாக அந்த குறைகளை தேர்தல் ஆணையத்திடம் மனுவாக கொடுத்தால் விடுபட்ட வாக்காளர்கள் பெயர் சேர்க்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் சொல்லிவிட்டது. இது ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே தவிர புதிதாக ஒன்றும் நடந்துவிடவில்லை. ஒரு தொகுதியில, நான் வசிக்கக்கூடிய வேளச்சேரி ஒரு சட்டமன்ற தொகுதியில அதிமுக, பாஜக உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியினர் நாங்கள் அனைவரும் சேர்ந்து பதினைந்தாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு வாக்குகள் இறந்து விட்டன, ஆனால் இன்னும் வாக்காளர் பட்டியல் இருக்கின்றன என்ற பட்டியலை எடுத்து தேர்தல் ஆணையத்திடம் கொடுத்திருக்கிறோம். இந்த எஸ்ஐஆர் அப்படின்ற ஒரு நடைமுறை இருக்கின்ற ஒரே காரணத்தினால்தான் இந்த அனைத்து வாக்காளர்களும் சரிபார்க்கப்பட்டு அவர்கள் உயிருடன் இல்லை என்றால் அவர்களுடைய பெயர்கள் நீக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. எஸ்ஐஆர் என்ற ஒரு ப்ராசஸ் இல்லை என்றால் இவ்வளவு வாக்காளர்களை நீக்குவதற்கான அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு கிடையாது. அப்போ ஒரு தொகுதி வேளச்சேரியில பதினைந்தாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு வாக்காளர்கள் இறந்து விட்ட பிறகும் அவர்கள் பெயர் இருப்பதை நாங்களும் அதிமுகவும் கண்டுபிடிச்சிருக்கோம்னா தமிழகம் முழுக்க எத்தனை லட்சம் பேர்கள் இருக்கும்னு நீங்களே யூகிச்சுக்கோங்க. பீகார்ல இருபத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் இறந்த பிறகும் அவர்கள் பெயர் இருந்தது என்றால் அது நூறு சதவீதம் உண்மை. அந்த இருபத்தி ரெண்டு லட்சம் பேர்ல ஒருத்தர் கூட நேர்ல வந்து நான் உயிரோடு இருக்கேன், என்னோட வாக்கு பறிக்கப்பட்டது என்று சொல்லவில்லை. எங்கேயுமே நீங்களும் பார்க்கல, நானும் பார்க்கல. அது போன்று தமிழகத்திலும் பல லட்சம் வாக்காளர்கள் இறந்த பிறகும் வாக்காளர் பட்டியலில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதை நீக்குவதற்கு இந்த எஸ்ஐஆர் தேவை என்பதில் அதிமுகவும் பாஜகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் தேர்தலை நேர்மையாக எதிர்கொள்ளக்கூடிய அனைத்து கட்சிகளும் உறுதியாக இருக்கிறோம். தேர்தலில் குறுக்கு வழியில் வெல்ல வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் தான் இதை எதிர்த்து கொண்டிருக்கின்றன. மக்கள் முன்னால் அவர்கள் அம்பலப்பட்டு நிற்பார்கள். ஒரு மாதம் வெயிட் பண்ணி பாருங்க, அம்பலப்பட்டு நிற்பார்கள்.
சார், இப்போ இந்த எஸ்ஐஆர் இது மூலமா எல்லாருடைய ஓட்டர் ஐடியும் வந்து ஆதார் கூட இணைக்கப்படுமா?
இல்ல, அதற்கு உச்ச நீதிமன்றம் பல கெடுக்களை விதித்திருக்கின்றன, பல நெறிமுறைகளை வகுத்திருக்கின்றன. அதை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இன்னும் எதிர்கட்சிகளும் மக்களும் தயாராக இல்லை. நிச்சயமாக இப்போது இல்லை என்றாலும் வருங்காலத்தில் ஆதாருடன் வாக்காளர் அடையாள அட்டை இணைக்கப்படும். அப்படி இணைப்பதனால் போலி வாக்காளர் அடையாள அட்டை முழுவதுமாக கண்டறிக்க கண்டறியப்பட்டு ஒழிக்கப்படும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். சரியான காலத்திற்காக காத்துக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக அது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம்.
இல்ல, விஜய் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஒரு மாசத்துக்கா ஒரு மாச காலத்துல எப்படி இதை வந்து பண்ண முடியும், எல்லாரும் வேலைக்கு போறாங்க, எப்படி வந்து இதை பண்ண முடியும், அதெல்லாம் வாக்குரிமை பாதுகாப்பு.
தேர்தல் ஆணையம் தெளிவாக சொல்லியிருக்குது, ஒரு குடும்பத்துல நாலு ஓட்டு இருக்காங்க, மூணு பேர் அந்த ஊர்லயே இல்லைனாலும் அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் அந்த ஃபாரத்தை பூர்த்தி செய்து கையெழுத்து போட்டு கொடுத்து விடலாம். விவரங்கள் சரியாக இருந்தால் உடனடியாக அவர்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படும். விஜய் அவர்களுக்கு என்ன பிரச்சனைனா, அவர்களுக்கு இந்த கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா பேசுவதற்கு ஒண்ணுமே இல்லை. பாஜகவை திட்டி திட்டி எப்படி திமுக வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்ததோ அதே போன்று நம்மளும் வந்துடலாம் அப்படின்னு ஒரு பகல் பண கனவு காண்பதால் பாஜகவை எதிர்ப்பதற்கு வேறு விஷயம் ஏதும் இல்லாமல் இது போன்ற நடைமுறையில் சாத்தியம் இல்லாத ஒரு பிராக்டிக்கலா உண்மையா இல்லாத விஷயத்தை மீண்டும் மீண்டும் தவறாக மக்களிடத்தில் கொண்டு செல்ல நினைக்கிறார். விஜய் அவர்களில் வெற்றி பெற மாட்டார், விஜய் இந்த முயற்சியில் வெற்றி பெற மாட்டார் என்பதை தமிழக மக்களை உறுதி செய்வார்கள். ஏனென்றால் தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கின்றது, பிஎல்ஓக்கள் மூலமாக எண்பத்தி நாலு சதவீத மக்களுக்கு பிஎல்ஓ மூலமாக எஸ்ஐஆர் படிவங்களை கொடுத்து விட்டோம்னு சொல்லிட்டாங்க. பதினாலு நாள் தான் ஆச்சு. இன்னும் பதினாறு சதவீத மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு குறைந்தபட்சம் நான்கு ஐந்து நாட்கள் தான் ஆகும். அதுக்கப்புறம் திருப்பி கலெக்ட் பண்ற வேலை தான் இது. தேர்தல் ஆணையத்தால் முடியும், அரசாங்க அதிகார அதிகாரிகளால் முடியும், விஜயால் முடியாது என்றால் அவர் வேடிக்கை பார்க்கட்டும், உட்கார்ந்து கொண்டு தேர்தல் ஆணையம் அவர்கள் பணியை செய்துவிட்டு இறுதி வாக்காளர் பட்டியலை அறிவிப்பார்கள். அப்போது ஏதேனும் குறைகள் இருந்தால் அவர் சுட்டி காட்டலாமே தவிர ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும் போதே அது சக்சஸ் ஆகாதுன்னு சொல்வதற்கு அவருக்கு எந்த உரிமையும் கிடையாது என்பது எங்களுடைய கருத்து.
ஆனா இப்ப வந்து விஜய் கட்சி வந்து இப்ப வந்து உங்களுக்கு கூட்டணியில சேரத்துக்கு வாய்ப்பே இல்லை, ஒரு ஒரு என்டிஏல சேரத்துக்கு வாய்ப்பு இல்லைன்னு இன்னைக்கு வந்து பேசியிருக்காங்க.
இல்ல, விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய செய்தி தொடர்பாளர்கள் பல விஷயத்தை சொல்லிட்டு இருக்காங்க. தேர்தல் கூட்டணி என்பது எப்போதுமே ஒரு மாதத்திற்கு முன்புதான் இறுதியாக உறுதி செய்யப்படும். இரண்டாயிரத்தி பதினொன்னுல விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக சேர்ந்ததாகட்டும், பதினாறுல காங்கிரஸ் திமுகவோட போய் சேர்ந்ததாகட்டும், ரெண்டாயிரத்தி ஆறுல கூட்டணி அமைந்ததாகட்டும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அமைந்ததாகட்டும், தேர்தலுக்கு ஒரு மாதத்திற்கு முன்புதான் இறுதி வடிவம் பெறும். அதனால இன்னும் ஐந்து மாத காலம் இருக்கின்றது. அது மிக நீண்ட காலம். நாட்கள் நடக்க நடக்கதான் எப்படி கூட்டணிகள் மாறும் என்றது நம்மளுக்கு தெரியும். எங்களை பொறுத்த வரைக்கும் திமுகவை வீழ்த்துவதுதான் எங்களுடைய முதல் நோக்கு. அதற்காக யாருடனும் கூட்டணி சேர்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நன்றி.
இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வாய்ப்பு இருக்கு சார். ஏன்னா எலெக்ஷன் நடக்கிறது இன்னும் ஒரு ஆறு மாசம் தான் இருக்கு. அதுக்குள்ள பாஜகவில் இருந்த இளைஞர்களுக்கு வந்து முக்கிய பொறுப்புகள்.
நிச்சயமா, அதாவது எங்களுடைய இளைஞரணி வந்து இந்தியாவிலேயே மிக வலிமையான ஒரு இளைஞரணி. முப்பத்தைந்து வயதுக்குள்ள இருக்கக்கூடிய இளைஞர்கள் மட்டும்தான் எங்க இளைஞரணியில உறுப்பினராகவே இருக்க முடியும். திமுக மாதிரி ஸ்டாலின் அறுபத்தி மூணு வயசுல இளைஞரணி தலைவரா இருந்த மாதிரிலாம் எங்க கட்சியில இருக்க முடியாது. இளைஞர்களுக்கு அதீத முக்கியத்துவம் பாரதிய ஜனதா கட்சியில் எப்போதும் கொடுக்கப்படும், இப்போதும் கொடுக்கப்படுகிறது. நாங்கள் இந்த ஆட்சி மாற்றத்திற்கு ஒரு மிகப்பெரிய காரணியாக இருப்போம் நிச்சயமாக. நன்றி. நன்றி.
பாரத் மாதா. ஃபைனலா.